பனிக்காலம் வந்துட்டாலே நமக்கு அதிகமாக மார்க்கெட்டில் கிடைக்கிது இந்த துவரங்காய், மொச்சக்காய் இந்த மாதிரி ஐட்டம்லாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துவரங்காய் குருமா. இட்லி சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். இந்த குருமா செய்கிறதுக்கு துவரங்காய் வந்து நம்ம தோல் எடுத்துட்டு குக்கரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், அதுக்கப்புறமா பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், சோம்பு, கசகசா, அதுக்கப்புறமா முந்திரி, இதை தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி துவரங்காய் வெந்துருச்சு. தேங்காய் பேஸ்ட்டும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, சோம்பு, ஏலக்காய், பட்டை கிராம்புலாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, தக்காளி பழம் போட்டு இது கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா, அதுக்கப்புறமா வந்து தனியா பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சு துவரங்காய் இதில் சேர்த்துட்டு அரைச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டு, தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்ப சுவையான துவரங்காய்.